அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். உங்கள் ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறார்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானமாக தான் நம்ம எல்லோரும் பார்க்குறோம். பெரும்பாலும் களத்திரஸ்தானத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏழாம் இடம்ங்கிறது சமூகம், ஏழாம் இடங்கிறது பார்ட்னர். இப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி 6, 8, 12 போயிட்டாருன்னா அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சனை இருக்குது, சமூகத்தில் கிடைக்கக்கூடிய அங்கீகாரமும் கிடைக்காது. அதே சமயத்தில் பார்ட்னரும் சரியாக அமைய மாட்டாங்க. எந்த ஒரு தொழில் அவருக்கு பார்ட்னராக இருந்தாலும் சரியாக வராது. அப்போ இவங்க என்ன தான் பண்ணுறது? ஏழாம் அதிபதி 6, 8, 12 போயிட்டாருன்னா எதிர்பார்த்த மாதிரி அவருடைய திருமண வாழ்க்கை, கூட்டாளி தொழில், சமூகத்தில் கிடைக்க வேண்டிய ரெப்புடேஷன், ரெமுனரேஷன் இதெல்லாம் வந்து குறைவாகத்தான் கிடைக்கும். மாறாக ஏழாம் அதிபதி உச்சமாக இருந்தார்னா அந்த விஷயங்கள் அவருக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். ஆட்சியாக இருந்தார்னா 100% கிடைக்கும். பாதிக்கப்பட்டிருக்கார், திதி சூன்யத்தில் அஸ்தங்கமாயிட்டார்னா அந்த ஏழாம் பாவ காரத்துவங்களான முதல்ல திருமணம், அதுக்கப்புறம் பார்ட்னரு, அதுக்கப்புறம் சமூகத்தில் கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை, இதெல்லாம் பாதிக்கப்படும். இப்போ ஏழாம் அதிபதி பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பாதிப்படையாமல் இருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு ஏழாம் அதிபதி 2ல் இருந்தால் அவருடைய திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். மனைவி வந்ததுக்கப்புறம் தொழில் அமையும். கணவர் வந்ததுக்கப்புறம் அந்த ஜாதகிக்கு மிகப்பெரிய உயர்வான நிலை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவான தகவல் தான். பொதுவாக ஏழாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும், பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் அவருடைய அடிப்படை தேவையான வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை உள்ளாகிறார்கள் என்பதுதான் பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.